அனைத்தும் தெரிந்த கிருஷ்ணர் அபிமன்யுவின் மரணத்தை தடுத்து அவரின் உயிரை ஏன் காப்பாற்றவில்லை? அதற்கான காரணத்தை இங்கே தெரிந்து கொள்ளலாம். அபிமன்யுவின் மரணம் முன்கூட்டியே தெரிந்தும் கிருஷ்ணர் அதை தடுத்து நிறுத்தாததற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணரின் தங்கை சுபத்ரைக்கும் பிறந்த மகன்தான் அபிமன்யு. தாயின் கருவில் இருக்கும்போதே போர் வியூகங்களை கற்று அறிந்த மாவீரன் அபிமன்யு. தனது தாய் சுபத்ரையை விட திரௌபதி மீது அதிக பாசம் கொண்ட அபிமன்யு திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்றுவதற்காக தனது 16வது வயதில் திருமணம் முடிந்த கையோடு போர்க்களத்திற்கு புறப்பட்டான் அபிமன்யு. மகாபாரத போரின் போது எத்தனையோ வீரர்கள் இருந்தாலும் தனது அசுர வேகத்தால் கௌரவர்கள் படையை நடுங்க வைத்தான் அபிமன்யு. பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியார், அர்ஜுனன் உள்ளிட்ட பலரும் எதிர்க்க தயங்கிய பீஷ்மர், கௌரவர்களின் தலைவன் துரியோதனன் என அனைவரையும் கதி கலங்க வைத்தான் அபிமன்யு. அத்தகைய மாவீரன் அபிமன்யு கடைசி வரை சக்கர வியூகத்தில் இருந்து வெளியே வரும் வழியை மட்டும் கற்றுக்கொள்ளவே இல்லை. அபிமன்யுவின் மரணம் அவனது பெரியப்பாவான கர்ணன் கையாலேயே நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தும் அபிமன்யுவை காப்பாற்ற முடிந்தும் அதை செய்யாமல் கிருஷ்ணர் அமைதியாக இருந்ததற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. அபிமன்யு சந்திர தேவனின் மகன் வர்சாவின் அவதாரமாவான். சந்திர வம்சமானது அவரது மகன் போதாவுடன் பூமியில் துவங்கியது. அவரது வழியில் வந்த மன்னன் சாந்தனு சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை காதலித்து அவளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். அதற்கு சத்தியவதிக்கு பிறக்கும் மகன்களே உங்களுக்கு பிறகு அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்வார்கள் என வாக்கு கொடுத்தால் மட்டுமே தனது பெண் சத்தியவதியை மன்னர் சாந்தனுவுக்கு திருமணம் செய்து வைக்க சம்மதிப்பேன் என்று நிபந்தனை விதித்தார் சத்தியவதியின் தந்தை. மன்னர் சாந்தனுவும் இதை ஏற்றுக்கொண்டதால் சாந்தனு சத்தியவதியின் திருமணம் நடைபெற்றது. பின் மன்னர் சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் இரண்டு மகன்கள் பிறந்தனர். ஆனால் சத்தியவதிக்கு பிறந்த மகன்கள் இருவருமே இளம் வயதிலேயே உயிர் இழந்தனர். இதனால் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்க ஆள் இல்லாமல் போனது. ஆனால் அரச குடும்பத்திற்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக சத்தியவதிக்கு பிறந்த இரு மகன்களின் மனைவியான அம்பிகாவிற்கும் அம்பாலிகாவிற்கும் வேத வியாசர் மூலம் திருதராஷ்டிரரும் பாண்டுவும் பிறந்தனர். அதன் பின் திருதராஷ்டிரர் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றதால் சந்திர வம்சம் முடிவடைந்தது. ஆனால் சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என கிருஷ்ணர் நினைத்தார். இதனால் சந்திர தேவரின் மகன் பூமியில் பிறக்க வேண்டும் என வேண்டினார் கிருஷ்ணர். ஆனால் தனது மகன் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த சந்திர தேவன் அவனை பிரிய மனம் இல்லாமலும் கிருஷ்ணரின் வேண்டுகோளை மறுக்க முடியாமலும் ஒப்புக்கொண்டார். ஆனால் தான் தனது மகனை 16 ஆண்டுகள் மட்டுமே பிரிந்திருக்க முடியும் என்ற நிபந்தனையை விதித்தார் அவர். இதனை கிருஷ்ணரும் ஏற்றுக்கொண்டார். அதனால் சந்திர தேவரின் மகன் அபிமன்யுவாக 16 ஆண்டுகள் மட்டுமே பூமியில் வாழ்ந்தான். அபிமன்யு கிருஷ்ணரின் தங்கையும் அர்ஜுனனின் மனைவியுமான சுபத்திரையின் வயிற்றில் கருவாக தோன்றினான். அப்போது சக்கர வியூகம் பற்றி அறிந்திருந்த அர்ஜுனன் தனது மனைவியான சுபத்திரை கருவுற்று இருக்கும் சமயத்தில் சக்கர வியூகம் பற்றி அவளுக்கு விளக்கிக் கொண்டிருந்தான். ஆனால் சக்கர வியூகத்தில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற வழியை அர்ஜுனன் சொல்ல துவங்கும் சமயத்தில் சுபத்திரை தூங்கிப் போனாள். ஆனாலும் அவள் வயிற்றில் இருந்த அபிமன்யு அதை கேட்டுக்கொண்டிருப்பதை அறிந்த கிருஷ்ணர் சக்கர வியூகத்தில் இருந்து வெளியே வரும் சூட்சமத்தை அர்ஜுனனை சொல்லவிடாமல் தடுத்தார். கர்ப்பிணியான சுபத்திரை தூங்கிவிட்டதால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அர்ஜுனனை அழைத்து சென்று விட்டார் கிருஷ்ணர். சக்கர வியூகத்தை அபிமன்யு முழுவதுமாக அறிந்தால் அவனை யாராலும் வீழ்த்த முடியாது. பிறகு சந்திர தேவனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்பதால் அர்ஜுனனை முழு சக்கர வியூகத்தை சொல்லவிடாமல் தடுத்தார் கிருஷ்ணர். அதனாலேயே தன் 16வது வயதிலேயே உயிரிழந்தான் அபிமன்யு. மேலும் போரில் அபிமன்யு உயிரிழக்காமல் இருந்திருந்தால் பாரத போர் பல யுகங்களை கடந்தும் நடந்து கொண்டு இருந்திருக்கும். கௌரவர்கள் அணியில் இருக்கும் அனைவரும் தன் உறவினர்கள் என்பதால் ஆரம்பத்தில் இருந்தே போரில் தீவிரம் காட்ட அர்ஜுனன் தயக்கம் காட்டி வந்தான். தங்களை தற்காத்து கொள்வதில் மட்டுமே தனது சக்தியை செலவழித்து வந்தான் அர்ஜுனன்.
ஆனால் போர் முடிய வேண்டுமானால் கௌரவர் படைகள் அழிக்கப்பட வேண்டும். அதை செய்யும் ஆற்றல் அர்ஜுனன் ஒருவனிடம் மட்டுமே இருந்தது. அர்ஜுனனின் முழு ஆற்றல் வெளிப்பட வேண்டுமானால் அவனது அருமை மகன் அபிமன்யு கொல்லப்பட வேண்டும் என நினைத்தார் கிருஷ்ணர். அதனாலேயே அபிமன்யுவின் மரணத்தை தடுக்காமல் இருந்தார் கிருஷ்ணர். அதுவரை பெயரளவிலேயே போரில் பங்கேற்று வந்த அர்ஜுனன் அபிமன்யு கொல்லப்பட்ட அடுத்த நாள் முதல் தன் மகன் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் விதமாக கௌரவ படைகளை ஆவேசமாக தாக்க துவங்கினான். அதற்கு பிறகு கௌரவர்கள் படைகள் முழுவதும் அழிந்து போரும் முடிவுக்கு வந்தது. மகாபாரத போர் முடிவுக்கு வருவதற்கு அபிமன்யுவின் உயிர் தியாகமே முக்கிய திருப்புமுனையாக இருந்தது. அபிமன்யுவின் இறுதி நாளில் அவனது மனைவி உத்திரா கருவுற்று இருந்தாள். அதே சமயம் போரின் 18வது நாளில் மற்ற பாண்டவர்களின் வாரிசுகள் அனைவரும் கொல்லப்பட்டனர். அபிமன்யு இறந்த பிறகு அபிமன்யுவுக்கு பிறந்த மகன்தான் பரிசித். குருச்சேத்திர போருக்கு பிறகு யுதிஷ்டிரன் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். பின் பாண்டவர்கள் காலம் முடிந்ததும் பரிசித் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். அதன் மூலம் சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் உதயமானது. சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என்பதற்காகவே தனது அருமை மருமகனான அபிமன்யுவின் மரணத்தை பற்றி அறிந்திருந்தும் கிருஷ்ணர் அதை தடுக்காமல் இருந்தார்.